நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம் நான் உங்கள் டி ஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து நேர்களே தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் கிரகின் அடிப்படையில் ஒவ்வொரு ராசி நேர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படப் போகிறது என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் என்னென்ன விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதை பற்றி பார்க்க போறோம் அதற்கு முன்பு இந்த மார்ச் மாதத்துல கிரக நிலைகள் கோச்சார கிரகங்களைகள் எங்கெங்க இருக்கின்ற கிரகங்கள் என்று பார்ப்போம் சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டரை நாட்களுக்கு ஒவ்வொரு ராசியை விட்டு கிடக்கிறனால சந்திர தவிர்த்து ஏனைய கிரகங்களான எட்டு கிரகங்கள் எந்தெந்த ராசியில அமர்ந்திருக்காங்க மார்ச் மாசத்துல அப்படின்னு பார்க்கும்போது சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாசத்துல கும்ப ராசியில பதினஞ்சாம் தேதி வரையும் அமர்ந்திருப்பார் பதினஞ்சு மேல மீன ராசிக்கு டிராவல் பண்ணிடுவாரு அதுக்கடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ராசியில அமர்ந்திருப்பார் அதுக்கடுத்து செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா மிதன ராசியிலும் அதுக்கடுத்து கேது பகவான் கன்னிராசியிலும் அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் கும்ப ராசியில் அமர்ந்திருப்பார் இந்த மார்ச் இந்த மார்ச் மாதம் இறுதியில சனிப்பயிற்சி நடைக்கிறது சோ இருபத்தி ஒன்பதாம் தேதி எந்த அப்பறம் அவர் என்ன பண்ணுவார் மீனராசி அவரும் சூரியனோடு சேர்ந்து மீன ராசியில் அமர்ந்திருவார் அதே போல ஏற்கனவே மீன ராசியில சுக்கர பகவான் புதன் பகவான் அதுக்கடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் கிட்டத்தட்ட இந்த மார்ச் இறுதியில ஒரு அஞ்சு கிரகங்களுடைய இணைவு ஏற்பட போகிறது இந்த அஞ்சு கிரகங்கள் இழைவதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது எவ்வளவு பெரிய முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம ராசி பலன்களை பார்க்கும்போது உங்களுக்கு விரிவா தெரியும் ஸோ இப்ப இந்த மாத பலன்கள் எதற்காக சொல்றோம் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் சில விஷயங்களை நீங்க தைரியமா செய்யலாம் சில விஷயங்கள்ல எந்தெந்த ராசிக்காரங்க கவனமா செய்யணும் அப்படிங்கறக்காண்டியது இந்த பதிவு ஸோ வீடியோ முழுமையா பாருங்க உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயங்களா இருக்கும் இந்த வீடியோ முத முத நம்மளோட யூடியூப் சேனல்ல முத முத பாக்குறவங்க கட்டாயமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்ததுல சில மாதங்கள் நம்ம வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு மூன்று வருட காலமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம் சோ அதுல உங்களுக்கு நடந்த விஷயங்கள் நம்ம சொல்லும் போது இந்த மாசத்துல நடக்கும் என்ன விஷயங்கள்லாம் செய்யுங்கன்னு சொல்லும்போது நடந்த விஷயங்கள் எதுனாலும் நீங்க கட்டாயமா உங்களுடைய பீட்பேக் கொடுங்க ஏன்னா பீட்பேக் கொடுக்க கொடுக்க தான் எங்க போன்ற ஜோதிடர்கள் இன்னும் கொஞ்சம் கிரக நிலைகளை ஆராய்ந்து உங்களுக்கான கருத்துக்களை தர முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன் வாங்க நம்ம உங்கள் ராசிக்கான வீடியோ பார்ப்போம் சிரித்த முகத்துடன் எந்த விஷயத்தையும் செயல்படுத்தக்கூடிய ஆற்றலும் திறமையும் கொண்ட மிசவராசி அன்பர்களுக்கு மிசவராசினியர்களே உங்களுடைய இயல்பான தன்மை என்ன உங்களுடைய உண்மையான செயல்பாடு என்னன்னு புரிஞ்சுக்கிட்டவங்க உங்களை யாருமே பகச்சிக்கிற மாட்டாங்க இதுதான் உண்மை ஏன்னா நீங்க இயற்கையாவே ஒரு தாய் மேல எவ்வளவு ஒரு குழந்த பற்று வைக்குமோ அதே மாதிரிதான் நட்புகள் மேல உண்மையான பற்று வைப்பீங்க உண்மையான பாசம் அப்படின்னா உங்களை ஃபஸ்ட்டு எடுத்து சொல்லலாம் அந்த அளவுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க ஒரு உண்மையான உணர்வுபூர்வமான அன்பை வந்து நீங்க வெளிப்படுத்துவீங்க இதை ஏன் நீங்க வெளிப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி நீங்க எப்ப உணருவீங்கன்னா உங்களை யாராவது ஏன் மாத்திருப்பாங்க பாத்தீங்களா உங்களை கஷ்டப்படுத்திருப்பாங்க பாத்தீங்களா அப்பதான் யோசிப்பீங்க நம்ம மட்டும் ஏன் இந்த உண்மையான அன்பை எல்லாருக்கும் வெளிப்படுத்துறோம் நம்மளை ஏன் வந்து சில நேரங்கள்ல நம்ம உணவு பூர்வமா புரிஞ்சுக்கிட்டவங்க நம்மளை மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்களே அப்ப நம்மளும் போலியான அன்பை வெளிப்படுத்தலாமா அப்படின்னு நினைச்சு பார்ப்பீங்க ஆனா அந்த செயல்பாடு உங்களுக்கு ஒரு பதினஞ்சு கூட சாட்டிஸ்பேக்ஷன் பண்ணாது திரும்பி என்ன பண்ணுவீங்க நீங்க அதே இடத்துல வந்து உட்காந்துக்கிடுவீங்க ஸோ பழையபடியே அதே உண்மையான அன்புக்குள்ளேயே நீங்க பயணிப்பீங்க ஸோ இப்படி பயணிச்சு பயணிச்சு அவங்க கூட பயணித்த அத்தனை பேருமே பலன்களை சந்தோஷத்தையும் ஒரு மகிழ்ச்சியும் பெற்ற பிறகு உங்களை ஏற்றி நின்று ஒரு மாதிரியா ஃபீல் பண்ற மாதிரிலாம் பேசுவாங்க ஸோ அவங்களை கண்டு வருத்தப்பட வேண்டாம் உங்களுடைய இயல்பான ஆக்டிவிட்டிஸ் உங்களுக்கு கட்டாயமா ஒரு காலத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு அன்பையும் வெற்றியும் கொடுக்கும் என்பது உண்மை என்னடாவது மாத பழங்களை சொல்ல வந்துட்டு ரிசபராசியை பத்தி ஒரு தூரம் நம்ம சொல்றோம்னா நம்ம ஜாதகம் பார்க்கும்போது ஒவ்வொரு கிளைண்ட் நம்மகிட்ட ஆன்லைன் மூலமாக கன்சல்ட் பண்றாங்களே அவங்க ஒவ்வொரு கிளைண்ட் சொல்ற விஷயங்கள் நம்ம சிவராசிக்காரங்கள ஒவ்வொரு கிளைண்ட் சொல்ற விஷயங்களை வச்சு பார்க்கும்போது கிரகங்கள் எந்தெந்த அளவுக்கு அவங்கள ஒரு தாக்கத்தை கொடுத்துருக்கு எந்த அளவுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்கு அப்படிங்கறத நம்ம உணர்றோம் எல்லாருக்குமே புரியும் அதாவது ரிசபராசிக்காரங்க உண்மையானவங்க பாசமானவங்க பாசத்தை உறுதியா நேர்மையா வைப்பாங்கிறத மற்ற ராசினியர்களும் ஏற்றுக்கொள்வாங்க அப்படிங்கறதுக்காண்டி உங்களுக்கு நான் தெளிவா சொல்லியிருக்கேன் ஓகே இப்ப நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா மார்ச் மாதத்தில் கிரகங்களின் அடிப்படையில் நம்மளுடைய ரிசவராசி என்பர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்குறோம் இந்த மாதத்துல வந்து பாக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாற்றங்களை தரக்கூடிய செயல்பாடாக இந்த மாதம் இறுதியில் உங்கள் ராசிக்கு பகவான் வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கப்பட உங்க கூட இருக்கவங்களுடைய உண்மையான செயல்பாடுகள் உங்களுடன் பயணிக்கக்கூடிய நபர்களுடைய உண்மையான செயல்பாடுகள் நீங்க உங்களுடைய தனித்திறமையை வெளியே கொண்டு வருவதற்கான வாய்ப்பு எல்லாமே வந்து சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போறார் அப்படிங்கிறது பாக்குறோம் அதே போல உங்கள் ராசியின் அதிபதியான சுக்கர பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல ஒரு உச்சம் பெற்று உட்கார்ந்து இருக்கார் அப்ப சுக்கரன் உச்சம் பெற்றுட்டாலே இவர்களால ஒவ்வொரு விஷயத்தையும் யங்கி பதத்தப்பட்டு சில நேரங்கள்ல நீங்க செஞ்ச நிலை மாறி உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வரும் இத செஞ்சு முடிக்க முடியும் நம்மளால முடியுங்கிற ஒரு நீங்க செயல்படுத்தக்கூடிய செயல்பாடுகள் உண்டு அதே போல வந்து பாத்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு நான்காம் அதிபதி உங்கள் ராசிக்கு நான்காம் அதிபதியான சூரிய பகவான் மார்ச் மாதம் பதினைஞ்சாம் தேதிக்கு மேல மீன ராசிக்குள்ள நுழைஞ்ச பிறகு ஒரு பதினாறு வச்சுக்கோங்க பதினாறாம் தேதியிலிருந்து உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு வீடு கட்டுவதற்கான எதே முயற்சிகள் நீங்க எடுக்கிறதுக்கான செயல்பாடுகள் செய்வதில் தலை இருக்குன்னா கட்டாயமா வீடு கட்டுவதற்கான அமைப்பு கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்க போது அதே போல வீடு கட்டிக்கிட்டே இருக்கும் வீடு கட்டுறது இருந்துச்சு ஸோ அந்த கட்டுமான பணி முடிவடையமாக்கு அப்ப அதுக்கு என்ன செய்யலாம் எவ்வளவு கவலையா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிங்கன்னா உங்களுக்கு நாலாம் இடத்து அதிபதியான சூரியன் மார்ச் பதினாறாம் தேதிக்குள்ளோ சேர்ந்து இயங்கும் போது ராசியின் அதிபதியோடு சேர்ந்து இயங்கும் போது உறுதியாக க கட்டுமான பணிகளை நின்ன வீடுகள் பலபடியும் செயல்பட ஆரம்பிக்கும் புதிய இடம் மனம் இடம் மனை வாங்குவதற்கான அமைப்பு எல்லாம் கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்றன இவர்களால் வாடகை தான் இருக்கேன் ஏன்னா ஒரு ஒத்திக்கு கூட வீடு வாங்க முடியலங்க என் பேர பதிஞ்சு ஒரு வீடு வாங்க முடியல அப்படின்னு எதுவும் ஃபீல் பண்ணீங்கன்னா கட்டாயமாக உங்களுடைய பேர்ல ஒண்ணு விலைக்கு வீடு வாங்கலாம் அத வீடு கட்டுறதுக்கான முயற்சிகள் எடுக்கலாம் அல்லது ஒரு ஒத்திக்காச்சு வாங்கி கொடுக்க வாங்கக்கூடிய அமைப்புல கிரகங்கள் உங்களுக்கு கோச்சார ரீதியாக பயனுள்ள விஷயத்துல இருக்கு இதுல வந்து உங்களுடைய சுய ஜாதகமும் பார்க்கணும் சுய ஜாதகத்துல தசாபுத்தி அமைப்புகள் ரொம்ப ஃபேவரா இருக்கு ஒரு பர்ஃபெக்டா இருக்கு எழுபது சதவீதம் அப்படியே அக்யூட்டா இருக்குன்னா நம்ம சொன்ன பலன்கள் உங்களுக்கு அப்படியே அற்புதமா கிடைக்கும் கிரக நிலைகள் தசாபுத்திகள் தசாபுத்தி நாதர்கள் உங்களுக்கு கொஞ்சம் ஏதாச்சும் சில தசாபுத்திகள் உங்களுக்கு ஃபேவரா இல்லைன்னா தான் இதுல வந்து ஒரு பத்து பர்சன்ட் உங்களுக்கு ஏதாவது ஒரு பயனுள்ள விஷயத்த கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கும் என்பது உண்மை அதே போல குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரிசபராசில குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் குழந்தை பாக்கியத்துக்கு ரொம்ப ஜே ஆகிட்டே இருக்குன்னா மார்ச் பதினைஞ்சாம் தேதிக்கு மேல கட்டாயமாக இந்த மாதத்தின் பிற்பகுதிக்கு மேலதான் ரொம்ப ரொம்ப முன்னேற்றம் அற்புதமான முன்னேற்றம் மகிழ்ச்சிக்குரிய முன்னேற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பாக்குறோம் ஸோ இந்த மார்ச் மாசத்துல நீங்க தைரியமா குழந்தை பாக்கியத்துக்குரிய விஷயங்கள்ல செயல்படுத்தலாம் ஐயா காதல்ல வெற்றி பெறுவேனா ரிசபராசிக்காக காதல்ல நிறைய தோல்வியில இருக்கோம் உண்மையான அன்பை எதிர்பார்த்து காத்திருக்கோம் சோ இந்த காலகட்டங்கள்ல இந்த மார்ச் மாதத்துல ஏதேன்னு நான் என் காதலை சொல்லலாமா காதலை சொல்றதுக்கான காத்திருக்கேன் அப்படின்னா உறுதியாக உங்களுடைய காதலை நீங்க வெளிப்படுத்தலாம் அந்த வெளிப்படுத்துகிற விதம் துளி இருக்கு கொண்டும் யாரையும் காயப்படுத்துற மாதிரியோ யாருடைய குடும்பத்தையும் கஷ்டப்படுத்துற மாதிரியோ இல்லாம உங்களுடைய உண்மையான அன்பை நீங்க வெளிப்படுத்துங்க சோ அதனால உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியும் ஒரு சிறப்பான செயல்பாடுகளும் ஏற்பட போகுது அப்படின்னு பாக்குறோம்படியாக உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டக்கூடிய வாய்ப்பு உண்டு மிகப்பெரிய ஒரு மதிப்புக்குரிய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும் என்பது உண்மை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரிசபராசிக்காரர்கள் உறுதியாக நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுடைய நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உங்களுடைய நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதேனும் ஒரு பிரச்சனைகள் ஏதேனும் வம்பு இல்லை அப்படின்னு சொல்லி உங்களை ஃபோன் பண்ணி கூட்டாங்கன்னா நீங்க நல்லா பொறுமையா நிதானமா யோசித்துட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அவசரப்பட்டு நான் இருக்கேன் நீ வந்துரு அப்படின்னு சொல்லி நீங்க போய் மாட்டிக்கிற கூடாது ஸோ அந்த விஷயங்களை கவனமா இருங்க மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க ஏதாவது தேவையில்லாத விவாதங்கள் தேவையில்லாத விஷயங்கள் சின்ன சின்ன மத்தவங்க சொன்னாங்கன்னு சொல்லி கேட்டுட்டு ஒன்றும் அவங்க பேச்சு கேட்டு உங்களுடைய கனவு மழை ஒற்றுமை விஷயங்கள ஒரு சின்ன சண்டை வந்துருச்சுன்னா அதுல நீங்க பொறுமையா நிதானமா அமர்ந்து பேசுனீங்கன்னா பிரச்சனை கிடையாது என்பது உண்மை உடல் ரீதியான விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு இந்த கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுக்கு அதிகமான முட்டி வலி கொடுப்பதற்கான வாய்ப்பு அதாவது கால் பகுதியில முட்டி பகுதியில அதே போல கையில வந்து இந்த முட்டி பகுதியில பலிகள் அதிகமா வருவதற்கான வாய்ப்பு உண்டு ஸோ வாய்ப்பு உண்டுங்கிறது இந்த கோச்சார ரீதியான கிரகங்கள் மூலமாக சொல்கிறோம் ஸோ இன்கேஸ் அது ஏதேனும் வருதுன்னா அதற்கான சரியான மருத்துவம் ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்த்துருங்க அதே போல் தோல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள ஸ்கின் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு பாதிப்பு வருவதற்கான சூழ்நிலை உண்டு ஸோ இதெல்லாம் கரெக்டாக கடைபிடிச்சா உறுதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்களும் நல்ல முன்னேற்றங்களும் வரும் நம்மளுடைய ரிசபராசி அன்பர்கள் கை கிரீவர் வழிபாடு இந்த மார்ச் மாதத்துல வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணும்போது நல்ல முன்னேற்றங்களையும் மகிழ்ச்சியான சூழ்நிலைகளையும் இந்த மார்ச் மாதத்தில் சந்திக்க முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன்